ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் சுக்கா recipe நம்மளோட வெர்ஷனில் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்மளோட Kettikaran சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை சேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்லா 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இது கூட உடைச்ச முந்திரி, சோம்பு, காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் கொஞ்சமாக பொரிஞ்சு வரும்போது பொடியாக நறுக்கின வெங்காயம் நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். நான் 2 கிலோ சிக்கனுக்கு 1/2 கிலோ அளவுக்கு ஆனியன் சேர்த்துருக்கேன். ஸோ ஆனியன் எல்லாமே கண்ணாடி பதத்துக்கு வெந்த உடனே இந்த மாதிரி நல்லா தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. அது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் சேர்த்துருங்க. சிக்கன் போட்ட உடனே அது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ தக்காளி, தக்காளி கொஞ்சம் நிறைய இருக்கணும், காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள், இது மட்டும்தான் மசாலா. இது கூட வேறு எந்த மசாலாவுமே கிடையாது. இதோடு சேர்த்து நல்லா இதில் சுக்கா மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே வெளியில் வந்து இந்த கடாயிலே அது வந்து ட்ரை ஆகணும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க போகிறதில்ல. இதிலிருந்து வர தண்ணியிலே தான் குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ட்ரையாக வந்துடும். ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து மேலே கொஞ்சமாக மிளகு பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ அல்டிமேட்டான ஒரு chicken chukka recipe proper and ஈஸியாக வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம Kettikaran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களோட சிக்கன் லவர் யாருன்னு அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அப்படியே நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Kettikaran. Tata, bye, see you again, thank you.